ஹே ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து சிக்கன் முருங்கைக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் கொஞ்சம் போடுங்க. அது சூடானதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. உப்பு போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. அது வதக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேம்லேயே மூ மூடி போட்டு குக் பண்ணுங்கள். அது நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் நான் என்னென்ன போட்டேன்னா, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இதை தவிர வேறு எதுவும் நான் போடல. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இது மட்டும் போடுங்க, வேறு எதுவும் போடாதீங்க. சிக்கன் குழம்பு மசாலா கூட வேணாம், இதை மட்டும் போடுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு குக் பண்ணிட்டேன். அது குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். அது குக் ஆனதுக்கப்புறமா ஒரு பாதி வேக்காடு ஆகிடும். அதுக்கப்புறமா அது அந்த முருங்கைக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி எடுத்து தனியாக வச்சுருங்க. வெறும் சிக்கன் மட்டும் இருக்கட்டும். அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. மூணு விசில் வந்து விட்டதுக்கப்புறமா அது நல்லா வெந்துடும். அது வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு விசில் விடுங்க. அது நல்லா திக்னஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த தனியாக எடுத்து வச்ச முருங்கைக்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான டேஸ்டான முருங்கைக்காய் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.